சுவையான முறையில் வெண்டைக்காய் மசாலா கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? அதுக்கு வெண்டைக்காய் நல்லா கழுவிட்டு பெரிய பீஸாக கட் பண்ணி காட்டன் துணியில் வந்து தொடச்சி வச்சுட்டு ஒரு கடாயில் எண்ணெய் தேவையான அளவு சேர்த்துட்டு கட் பண்ண வெண்டைக்காய் கொஞ்சமாக மஞ்சத்தூள் உப்பு சேர்த்து நல்லா இந்த பதத்துக்கு வதக்கி வச்சுட்டு இதில் எண்ணெய் ரெண்டு டீஸ்பூன் சேர்த்திட்டு பொடியாக கட் பண்ண ரெண்டு வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்தி ரெண்டு பச்சை மிளகாய் கீரி சேர்த்திட்டு நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதக்கிட்டு இதில் பத்து பல் பூண்டு தட்டி சேர்த்திக்கணும். இஞ்சி கொஞ்சமாக தட்டி சேர்த்தி நல்லா வதக்கிட்டு மூணு தக்காளி வந்து பொடியை கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்திட்டு கல்லுப்பு சேர்த்தி நல்லா குழைய வதக்கிட்டு இதில் தனி மிளகாய் தூள் ஒரு டீஸ்பூனு, மல்லிப்பொடி ஒரு டீஸ்பூனு, கரம் மசாலா அரை டீஸ்பூனு, மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்தி மசாலாலாம் எண்ணெயில் ஒரு நிமிஷம் வதக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்தி பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு அரை கப்பு தயிர் சேர்த்திட்டு கலந்து விட்டுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு சேர்த்தி பச்சை வாசம் போகிற அளவுக்கு கொஞ்ச நேரம் வதக்கிட்டு இதில் வதக்கின வெண்டைக்காய் சேர்த்திட்டு வெல்லம் கொஞ்சமாக சேர்த்தி கலந்து விட்டுட்டு ஒரு நிமிஷம் அடுப்பில் வச்சுட்டு கடைசியில் மல்லித்தழை வந்து பொடியாக கட் பண்ணி சேர்த்திட்டு இறக்கணும்னா சுவையான முறையில் வெண்டைக்காய் மசாலா கிரேவி ரெடி.